இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபத்தி மூன்றாவது அதிகாரமானது ஆண்டவருடைய திரு உறைவிடத்திற்குள் யாரெல்லாம் வரலாம், யாரெல்லாம் வரக்கூடாது, ஆண்டவருக்கு அருவருப்பான செயல்களை செய்கின்ற யாரும் ஆண்டவனுடைய அந்த சன்னிதானத்துக்குள் வரக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த அவர்களுடைய பாளையத்தை, அவர்கள் தங்கக்கூடிய இடத்தை தூய்மையாக வைத்து கொள்ளணும். நீங்கள் அதாவது வெளிக்கு போகணும், எங்கேயும் போகணும் அப்படின்னா அதை நீங்கள் வெளியில் போயிருங்க, அது எப்படி போகணும் என்பதையும் விவரமாக எடுத்து சொல்லுகிறது. அதோடு மட்டுமல்ல, இதோ நீங்கள் மற்றவர்களுக்கு மற்றவர்களுடைய தோட்டத்துக்கு போனாவோ மற்றவர்களுடைய கதிர்களை பார்த்தாவோ நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் அதை கூடையில் கொண்டு வரக்கூடாது. கதிர்களை நீங்கள் கொய் கையிலே எடுத்து சாப்பிடலாம், ஆனால் அருவாளை வைக்கக்கூடாது என்று இந்த மாதிரியான ஒரு விதிமுறைகளை கொடுக்கக்கூடிய அதிகாரம்தான் இந்த அதிகாரம். நல்ல எண்ண ஓட்டத்தோடு அந்த விதிமுறைகள் ஒரு சில நல்ல காரியத்துக்கும் பயன்படுகிறதாக நாமும் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக செவிமடுப்போம். விதையடிக்கப்பட்டவனும் ஆண்குறி அறுக்கப்பட்டவனும் ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் நுழையலாகாது. வேசித்தனத்தால் பிறந்தவனும் அவனது பத்தாம் தலைமுறை வரைக்கும் உள்ளவனும் ஆண்டவனுடைய திருப்பேரவைக்குள் நுழையலாகாது. அம்மோனியரும் மோவாபியரும் அவர்களது பத்தாம் தலைமுறை வரைக்கும் அவர்களை சார்ந்த எவரும் எக்காலத்திலும் ஆண்டவனுடைய திருப்பேரவைக்குள் நுழையக்கூடாது. ஏனெனில் நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் வழியில் அவர்கள் அப்பங்களோடும் தண்ணீரோடும் உங்களை எதிர்கொள்ளவில்லை. அத்துடன் உன்னை சபிக்கும்படி ஆராம் நகராயி என்னும் அந்த இடத்தில் உள்ள பெத்தோர் என்னும் ஊரிலிருந்து பெயோரின் மகன் பிலேயாமை கூலிக்கு அமர்த்தினீர்கள்.
ஆயினும் உம் கடவுளாகிய ஆண்டவர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க மனமின்றி சாபத்தை உனக்கு ஆசியாக மாற்றினார். ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் மீது அன்பு கூறுகிறார். உன் வாழ்நாளெல்லாம் நீ அவர்களுடைய நல்லுறவையும் நலத்தையும் நாடாதே. ஏதோமினை வெறுக்காதே, ஏனெனில் அவன் உன் சகோதரன். எகிப்தியனை வெறுக்காதே, ஏனெனில் அவன் நாட்டில் நீ அந்நியனாய் வாழ்ந்தாய். அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளில் மூன்றாம் தலைமுறை தொடங்கி ஆண்டவரின் திருப்பேரவைக்குள் வரலாம். நீ உன் பகைவருக்கு எதிராக சென்று பாளையம் இறங்கியிருக்கையில் எல்லா தீ செயல்களிலிருந்தும் விலகியிரு. உங்களில் ஒருவன் இரவில் நிகழ்ந்த செயலால் தீட்டுப்பட்டிருந்தால் அவன் பாளையத்திற்கு வெளியே செல்லட்டும், பாளையத்திற்குள்ளே வரக்கூடாது. மாலையானதும் நீரில் குளித்து கதிரவன் மறைந்ததும் அவன் பாளையத்திற்குள் வரட்டும். நீ வெளிக்கு சென்ற செல்வதற்கென பாளையத்திற்குள் வெளியே ஓர் இடம் இருக்கட்டும். உன் படைக்கலங்களோடு ஒரு மண்வெட்டியையும் வைத்துக்கொள். நீ வெளிக்கு செல்கையில் அதனை அதனை ஒரு குழி தோண்டி நீ கழித்ததை அதனால் மூடிவிட்டு திரும்பு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை காக்கவும் உன் பகைவர்களை உன்னிடம் ஒப்படைக்கவும் பாளையத்துக்குள்ளே உலா வருகிறார். அவர் உன்னிடத்தில் கழிவை கண்டு உன்னை விட்டு விலகாதவாறு உன் பாளையம் தூய்மையாயிருக்கட்டும். தன் தலைவரிடமிருந்து தப்பி உன்னிடம் அடைக்கலம் தேடி வந்த அடிமைகளை அவனிடம் ஒப்படைக்காதே. உன் குடியிருப்பு ஒன்றில் தங்களுக்கு பிடித்தமானதை தேர்ந்து கொண்டு அவர்கள் உன்னோடு உன்னிடையே இருப்பார்களாக. நீர் அவர்களை கொடுமைப்படுத்தாதே. இஸ்ரேலின் புதல்வருள் எவளும் விளைமக விளைமகளாய் இருக்கலாகாது. இஸ்ரேலின் புதல்வருள் எவனும் விளைமகனாய் இருக்கலாகாது. விளைமாதினுடைய வாடகையையோ விளைமகனினுடைய கூலியையோ எவ்வித நேர்ச்சையின் பொருட்டும் உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்திற்குள் கொண்டு வராதே. ஏனெனில் இவை இரண்டுமே அவருக்கு அருவருப்பானவை. உன் இனத்தா இனத்தவனிடமிருந்து வட்டி வாங்காதே. பணத்துக்கோ தானியத்துக்கோ கடனாக கொடுத்த வேறு எந்த பொருளுக்கோ வட்டி வாங்காதே. வேற்று இனத்தானிடமிருந்து நீ வட்டி வாங்கலாம். ஆனால் நீ உடைமையாக்கி கொள்ளப் போகும் நாட்டில் நீ மேற்கொள்ளும் செயல்களில் எல்லாம் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கும் பொருட்டு உன் இனத்தானிடம் வட்டி வாங்காதே. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சை செய்திருந்தால் அதை செலுத்துவதற்கு காலம் தாழ்த்தாதே. ஏனெனில் அது உனக்கு பாவமாகும். உன் கடவுளாகிய ஆண்டவரும் அதை உன்னிடம் கேட்பார் என்பது உறுதி.
ஆனால் நேர்ச்சை செய்யாதிருந்தால் அது உனக்கு பாவமாகாது. உனது வாயால் வாக்களித்து உன் சொந்த விருப்பத்தினால் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நேர்ச்சை செய்வதால் உன் வாயால் சொல்வதை செயலில் காட்ட கருத்தாயிரு. உனக்கு அடுத்திருப்பவனுடைய திராட்சை தோட்டத்திற்கு சென்றால் உன் விருப்பம் போல் திராட்சையை உண்ணலாம். ஆனால் உன் கூடையில் எதையும் வைக்கலாகாது. உனக்கு அடுத்திருப்பவனுடைய விளைநிலத்திற்கு சென்றால் உன் கையால் கதிர்களை கொய்யலாம். ஆனால் அரிவாளை உனக்கு அடுத்திருப்பவனுடைய கதிர்களில் வைக்காதே. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.